ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். சாஸ்திரப்படி கற்றாழையை வீட்டோட எந்த திசையில் வச்சா நல்லது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. கற்றாழை ஒரு சில இடங்களில் கொத்து கொத்தாக நிறைய இருக்குங்க. ஆனால் கற்றாழையின் பயன்கள் நமக்கு தெரியாததால் அதனை அலட்சியமாக நினைச்சிருப்போம். ஆனால் கற்றாழையில் நிறைய நன்மைகள் இருக்குது. இப்பொழுதெல்லாம் நிறைய பேர் வீட்டில் கற்றாழையை நட்டு வச்சு வளர்க்குறோம். உடலுக்கும் சரி வீட்டுக்கும் சரி கற்றாழை மிகவும் நல்லதுங்க. கற்றாழையை ஜூஸாக அடித்து குடித்தோம் அப்படின்னா உடல் சூடு குறைஞ்சிருங்க. கற்றாழையை முடி முகத்திற்கு தேய்த்து வந்தோம் அப்படின்னா முடி நன்றாக வளரும், முகம் பளபளப்பாக மாறுங்க. இப்படி கற்றாழையில் எண்ணற்ற பயன்கள் இருக்குது. இதை அறிந்தவர்கள் கற்றாழையை ஒருபோதும் அலட்சியமாக நினைக்க மாட்டாங்க. கற்றாழை உங்கள் வீட்டில் இல்லை என்றால் உடனடியாக கற்றாழையை வீட்டில் நட்டு நீங்கள் வச்சிருங்க. கற்றாழை ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்லாமல் வீட்டோட செழிப்புக்கும் நல்லதுங்க. அந்த வகையில் கற்றாழையை வீட்டில் எந்த திசையில் நட்டு வச்சோம் அப்படின்னா நம் வீட்டிற்கு நல்லது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாஸ்துப்படி கற்றாழையை மேற்கு திசையில் நீங்கள் வைக்கணும். அப்படி மேற்கு திசையில் வைத்தால் வேலை சிறப்பாக இருக்கும். பணியிடத்தில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் வீட்டில் கற்றாழையை மேற்கு திசையில் நீங்கள் நட்டு வைக்கலாங்க. மேலும் வீட்டோட தென்கிழக்கு திசையிலும் நீங்கள் விருப்பப்பட்டால் கற்றாழையை வைத்துக் கொள்ளலாங்க. கற்றாழையை மொத்தமாகவும் நடவு செய்வதற்கும் இந்த திசை சிறப்பானதாக இருக்குங்க. மனதிற்கு அமைதி கிடைக்க கற்றாழையை கிழக்கு திசையில் நட்டு வைக்கலாங்க. கற்றாழை செடியை வீட்டோட சரியான திசையில் நட்டு வைப்பதன் மூலம் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அழிந்து நேர்மறை ஆற்றல் கிடைக்குங்க. மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் அதிர்ஷ்டமும் கிடைக்குங்க. சாஸ்திரத்துப்படி வீட்டில் கற்றாழை செடிகளை வைப்பது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நல்ல வேலை போன்றவற்றிற்கு வழிகாட்டுங்க. ஒருவருடைய கௌரவம் மரியாதையும் அதிகரிக்குங்க. வாழ்க்கையில் வரும் அனைத்து தடைகளும் நீங்குவதற்கு கற்றாழை செடியை சரியான திசையில் நீங்கள் நட்டு வைங்க. உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவீங்கங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.